ஈழத்தமிழர் வரலாற்று விழுமியம் கொண்ட கார்த்திகை பூ கார்த்திகை மாதமானால் வயல் வரப்புகள், மலையோரங்கள், வேலிகள் என்று எங்கும் பூத்துக் குலுங்கும். செறிந்திருக்கும் மலரின் கீழ்ப்பாகம் மஞ்சள் நிறமாகவும் மேல்பாகம் செஞ்சிவப்பு நிறமாகவும் தமிழீழ நிறத்தில் அகமும் புறமும் ஒன்றான மலர். புறமாக ஒரு சிவந்த மலரென கிடக்க அகத்தே மெல்லிய மஞ்சளில் தனக்கே உரிய மென்மையில் பூக்கும் ஒரு சிறு செடியானது கார்த்திகை மாதத்தில் ஈழத்தமிழர்கள் வரலாற்று விழுமியம் கொண்ட கார்த்திகை பூ. பண்டை தமிழ் வாழ்வுக்கு மிகவும் நெருக்கமான பூக்களில் ஒன்றாக இருக்கின்றது. பார்ப்பதற்கு நெருப்புச் சுடர் போன்றிருக்கும் காந்தள் மலரை எமது நினைவு மலராக கொண்டாடுகின்றோம். இதன் இதழ்கள் பெண்களின் கைவிரல்களுக்கு ஒப்பிட்டு கூறப்படுவதால் இதனை காந்தள் மலர் என்பர். காந்தளங்கண்ணி செழுங்குடி செல்வர் என்று காந்தள் மலர் மாலை அணியும் வழக்கத்தை பதிற்றுப்பற்று அத்தாட்சிப்படுத்துகின்றது. மரகத மணித்தாள் செறிந்த மணிக்காந்தள் மென் விரல்கள் என்று பெண்களின் கைவிரல்களுடன் சிலப்பதிகாரம் உவமை செய்கின்றது. காந்தள் முழுமுதல் மெல்லிலை குழைய முயங்கலும் இல்லுய்து நடுதலும் என்று தலைவனுடைய மாலையில் இருந்து மழை நீரால் அடித்து வரப்பட்ட காந்தற் கிழங்கை நட்டு வளர்த்து தன்னை ஆற்றுப்படுத்தும் நாயகி பற்றி குறுந்தொகை கூறுகிறது. சேலை அடுக்கத்து சுரம்பு என விரிந்த காந்தளுள்ளும் என தெய்வங்களுக்கு காந்தள் பூ சூட்டப்பட்டதை அகநானூறு தெளிவுபடுத்துகின்றது. அத்துடன் தமிழரின் போர்க்கடவுளான முருகனுக்குரிய பூவாக புறப்பொருள் வெண்பா மாலை சிறப்பித்து கூறுகின்றது. இப்படி கார்த்திகை பூவில் வாய் நனைக்காத புலவர்களே இல்லை என்று கூறும் அளவிற்கு பழந்தமிழர் இலக்கியங்கள் எங்கும் கார்த்திகை பூ நிறைந்து கிடக்கின்றது. தமிழர் பண்பாட்டுக்கு நெருக்கமான பூவாக இருப்பதும் தமிழர் தாயகத்தின் இயற்கை சூழலுக்கு ஓர் உள்நாட்டு இனமாக இருப்பதும் தேசிய பூவினதும் நினைவு பூவினதும் தேர்வில் கார்த்திகை பூ இடம் பிடித்தது. சிவப்பு மஞ்சள் வண்ணங்களை பிரதிபலிக்கும் பூவிதழ்களும் மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் பாங்கில் அந்த பூ விரியும் அழகும் சிறப்பு தன்மை வாய்ந்ததாகும். இந்த கார்த்திகை பூச்செடியில் கொல்கிசின் எனப்படும் நச்சுத்தன்மை ரசாயனம் காணப்படுகின்றது. இது நஞ்சினை அணியும் புலிகளுக்கு பொருத்தப்பாடுடைய இயல்பாக காட்டியும் சில சமயங்களில் கார்த்திகை கிழங்கு தற்கொலைகளுக்கு காரணமாக அமைவதால் கரும்புலிகளோடு ஒப்பிட்டும் பார்க்க முடியும். ஒரு புறநானூற்று தமிழனாக தன்னுடைய விடுதலைக்காக போராடி வீழ்ந்த வீரர்களை கல்லறைகளில் இட்டு அவர்களின் ஞாபகார்த்தமாக இக்காந்தள் மலரினை வைத்து ஒரு சில தினங்களை மாவீரர் வாரமாக கொண்டாடுகின்ற மரபு ஈழத்தமிழருக்கே உரிய தனிச்சிறப்பு. உலகிலேயே எங்கும் இடம்பெறாத வகையில் தங்கள் வீர குழந்தைகளுக்கு வீர தாலாட்டாக மாவீரர் நாளை அனுஷ்டிக்கின்றனர். காந்தள் மலரின் நாயகர்களை நினைவேற்றிக் கொள்வதன் மூலம் காந்தள் மலரும் கார்த்திகையில் சிறப்பம்சம் பெறுகின்றது.